வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ராஜேந்திரன் பேசுகிறேன். இது நாளிதழில் வந்த வேலைவாய்ப்பு செய்தியாகும். ஏற்றுமதி கடன் உத்தரவாத கழகத்தில் பணி. மத்திய வர்த்தகம் மற்றும் தொழில்துறை அமைச்சகத்தின் கீழ் செயல்படும் கடன் உத்தரவாத கழகத்தில் வேலை. இசிஜிசி ப்ரொபேஷனரி ஆஃபீஸர் பணியிடங்கள். கல்வி தகுதி ஏதாவது ஒரு பட்டப்படிப்பு படித்திருக்க வேண்டும். தேர்வு செய்யும் முறை ஆன்லைன் தேர்வு, நேர்காணல். விண்ணப்பிக்க இணையதள முகவரி இசிஜிசி டாட் இன் என்ற இணையதளம் வாயிலாக விண்ணப்பிக்க இறுதி நாள் பதிமூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. வேலை, வயது, கல்வி தகுதி போன்ற அனைத்து தகவல்களையும் இணையத்தில் முழுமையாக தெரிந்து கொண்டு விண்ணப்பிக்கவும். வணக்கத்துடன் உங்கள் ராஜேந்திரன்.